துறவி ஒருவர் தனக்கு தேவையான பொருட்களை தூக்கிக் கொண்டு மலை உச்சியை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தார். செங்குத்தான மலை, எனவே மேலே ஏற ஏற சுமை அதிகமாகி மூச்சு வாங்க துவங்கியது அவருக்கு. சற்று தூரம் இன்னும் முன்னால் போனதும் அங்கே ஒரு மலைவாழ் சிறுமி தனது 3 வயது தம்பியை தூக்கி கொண்டு உற்சாகமாய் பாடல் ஒன்று பாடிக்கொண்டு மிக சாதாரணமாய் மலை உச்சி நோக்கி போவதை பார்த்தார். துறவிக்கோ ஆச்சரியமான ஆச்சரியம். அவர் சிறுமியை பார்த்து கேட்டார், என்னம்மா, இவ்வளவு சிறிய பையை தூக்கி கொண்டே மலையேற என்னால் முடியவில்லையே, உன்னால் எப்படியம்மா இவ்வளவு பெரியவனை தூக்கி கொண்டு ஏற முடிகிறது? அதற்கு அந்த சிறுமி பதில் சொன்னாள், ஐயா, நீங்கள் தூக்கி கொண்டிருப்பது ஒரு சுமையை, ஆனால் நான் தூக்கி கொண்டிருப்பதோ என் தம்பியை. துறவிக்கு புரிந்தது, அன்பு எதையும் சுமக்கும்.